அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சித்தர்கோவில் பஸ் ஸ்டாப்பிலிருந்து காடையாம்பட்டி செல்லும் வழியில் பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்டில் 190 அடி இருக்குது. பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு 3 ஏக்கர் 25 சென்டு வியாபாரத்துக்கு வந்திருக்குது. அற்புதமான புஞ்சை நிலம், வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம். இது ஒரு சென்டின் விலை 2.75 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான இடம், வீட்டுமனை முதலில் அமைப்பதற்கு ஏற்ற இடம். இரண்டாவது ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கு ஏற்ற இடம். இது சித்திரக்கோயிலிருந்து 1.5 கிலோமீட்டரும், எளம்பிள்ளையிலிருந்து 1.5 கிலோமீட்டரும், காடையாம்பட்டியிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைந்துள்ளது. அற்புதமான பக்கத்தில் ஒரு சதுரடியின் விலை 2000த்திலிருந்து 2500 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இது ஒரு சென்டின் விலையே 2.75 லட்சம் தான் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி மையத்தில் இது அமைஞ்சிருக்குது. அலையுங்கள், பேசுவோம். நன்றி, வணக்கம்.